So முதலாவது நான் மேடைக்கு யார் பேச கூப்பிட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமெடி பண்ணாலும் சரி, சீரியஸ் ரோல் பண்ணாலும் சரி, ஸ்க்ரீன்ல வந்தா இவர் தான் அந்த கேரக்டர்னு நம்ம மனசுல பதிய வச்சுட்டு போயிடுவாரு. இவரோட கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் சினிமா வந்து கவுண்டே பண்ண முடியாது. இந்த திரைப்படத்திலையும் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. Actor, director, writer YG Mahendran அவர்களை சில வார்த்தைகள் பேச வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இதுல இருக்கிறதுலே ரொம்ப சின்ன ரோல் பண்ணவன் நான் தான். என்னை ஏன்டா முதல்ல கூப்பிட்டாங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, எங்க சபா ப்ரோக்ராம் ஒன்று நடந்துட்டு இருக்கு, அதுக்கு சீக்கிரம் போகணும், அதனால தான். இந்த ஹோட்டலுக்குள்ள வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எனக்குள்ள ஒரு வைப் ரொம்ப நல்லா இருந்தது. காரணம், ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய பத்திரிகை நண்பர்களோட உட்காந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கு ரொம்ப உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி பத்திரிகை நண்பர்களே. அதுவும் அந்த திரௌபதி சிம்மாசனத்துல உட்கார்ந்து எடுத்தேன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல, 2 நாள்ல இந்த படத்தை ஆண்ட அரசர் மோகன் அவர்கள் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து தமிழ்நாட்டில் அரசு புரிக்க போகிறார், இதில் சந்தேகமே இல்லை. இந்த படத்துல நடிக்கும் போதே எனக்கு வைப் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் பார்க்கும்போது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இதுக்கு நான் முதல் மார்க் என்ன பண்ணணும்? ஆடணுமா?
ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. Okay Okay.
ஓகேயா? Right sir, முதல்ல பேசுறத திருப்பி பேசணுமா இல்லையே? Right, okay. காரணம், இந்த படத்தை நான் பார்க்கும்போது, இந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது மோகன் அவர்கள் for the first time has gone to the next level அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். His visual, அவர் சொன்ன, என்கிட்ட சொன்ன விஷுவல்ஸ் அப்படியே கொண்டிருக்கார். அதுக்கு அவர் டிஓபிக்கு my special congratulations, அந்த எடிட்டருக்கு ஒரு special congratulations, and Ghibran sir உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன். இப்ப சொல்றேன், இந்த எம்கோனே பாட்டு வந்து ரொம்ப நாள் மனசுல ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்க போறது. கை தட்டுங்க, அருமையான பாட்டு அது. ஏன்னா பெரிய அதிசயம் என்னன்னா, அந்த பாட்டுல இந்த காலத்துல வர பாட்டுல அதுல டியூன் இருக்கு, வார்த்தைகள்லாம் புரியுதுங்க. எவ்வளவு பெரிய விஷயம் அது. அதாவது ஒமர் கயாம் சொன்னான்னு சொல்லுவாங்க, தானே தானே பொருளுக்காக கானே வாலே காணாமல். அதாவது நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசி மணிலையும் சாப்பிட போறவனோட பேர் எழுதியிருக்கணும். அந்த மாதிரி இந்த பாட்டை இந்த அம்மா தான் பாடணும்னு எழுதியிருக்கு. அதனால தான் பிரமாதமா பாடி விட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கை கொடுங்க. யார் என்ன சொன்னாங்க, இவங்க பாடணும்னு இருக்கு விதி, அருமையா பாடியிருக்காங்க.
இது ஒரு அட்வென்ச்சர் பிக்சர் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா கத்தி சண்டை இருக்கு, ரொமான்ஸ் இருக்கு, பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ் இருக்கு, எக்ஸலண்ட் மியூசிக் இருக்கு. இன்னொரு பாகுபலியா என்று கேட்டால் ஆமாம், இன்னொரு பாகுபலி தான். ஆனால் இது வெறும் கற்பனையில் வந்த பாகுபலி அல்ல, அடிப்படை சரித்திர சான்றுகளோடு எடுக்கப்பட்ட ஒரு அருமையான சரித்திர படம் என்றுதான் சொல்ல வேண்டும். சில இன்சிடென்ட்ஸ் வேணா டைரக்டர் கற்பனையா பண்ணியிருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன் பேஸ் இந்த நாட்டில் நடந்த விஷயங்களை வச்சுதான் அவர் எடுத்திருக்காருங்கிறத நான் இங்க ஆணித்தரமா உங்க முன்னாடி பதிவு செய்ய விரும்புறேன். இதெல்லாம் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸுக்கு தெரியணும். நாமெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம், நம்ம தர்மத்தை காப்பாத்திட்டு ஹாப்பியா இருக்கோம்னா அதுக்கெல்லாம் எவ்வளவு பேர் என்ன கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை போராளிகள் வந்து இந்த நாட்டை கைப்பற்ற பார்த்திருக்காங்க, அதையெல்லாம் மீறி நம்ம கலாச்சாரம் வாழ்ந்திருக்கோம்னா கண்டிப்பா பாரத தாய்க்கு நாம் ஒரு வணக்கம் சொல்ல வேண்டும். அந்த ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை இந்த படம் கொடுக்கும். பட் வெறும் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இல்லாம excellent scenes, excellent fights, adventure, masala எல்லாமே இருக்கு. பட் அடிப்படையில நமக்குள்ள இருக்கிற அந்த இந்தியனுங்கிற அந்த உணர்வை ஏத்திக்கிட்டே வரும். அதுக்கு முக்கியமா இந்த கம்பெனி பேரே நேதாஜி ப்ரொடக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும்? இந்த நாட்டின் உண்மையான தேசியவாதி வீரன் நேதாஜி தான். மற்றவங்கெல்லாம் அந்த காலத்துல விட்டு கொடு விட்டு கொடுன்னு வந்து இவர் மட்டும்தான் அவன் விரல விட்டு ஆட்டுன்னு சொன்னவர். சோ அந்த பேர்ல கொடுத்த படம்ன்றது போது கண்டிப்பா இது வந்து ஒரு வீர உணர்ச்சியும் தரும், ஒரு தேசிய உணர்ச்சியும் தரும். அதே சமயத்துல நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியதுக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்காங்கிறத ரொம்ப அருமையா சொல்லப்பட்ட கதை. ஏன்னா நாங்களாம் ஸ்கூல் படிக்கும் போது, பியூசி படிச்சு வரும்போது ஹிஸ்டரி புக்ஸ்ல திருப்பி திருப்பி வந்து இந்த லார்ட் வைஸ்ராய் அவன் இந்த வெள்ளக்காரன் பேர் தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வெளிநாட்டுலேருந்து வந்து போராளிகள் நம்மளை குத்தி கொள்ளை பண்ண அந்த போராளிகள் பேர் தான் நிறைய இருக்கும். நான் படிச்ச ஹிஸ்டரி புக்ஸ்ல கட்டபொம்மனை பத்தி கூட ஜாஸ்தி எல்லாம் கிடையாது, சின்ன 2 லைன் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பல மறந்து போன வீரர்கள், வீர சரித்திரங்கள் ஒண்ணு இந்த ஒரிஜினல் கதை. அவருக்கு நான் பாராட்டு எங்க அவரை பார்த்தேன் சார், thank you sir, உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். Thank you. இதை ஒரு பேசா வச்சு ஒரு உண்மையான சம்பவங்களை கோர்த்து நாட்டில் நடந்த சம்பவங்களை உங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்திருக்கும் திரு ஜி மோகன் அவர்களே என்னுடைய பாராட்டுகள். அவர் படம் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா கம்பி மேல நடக்கிற படமா தான் இருக்கும். அதனால அவர் எதுக்கும் அசர மாட்டார். தான் சொல்ல நினைத்ததை தைரியமாக சொல்லுவார். இதிலும் சொல்லியிருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். எனக்கு ஒரு 3 நாள் தான் ஒர்க் பண்ணேன். ரொம்ப டிஃபரெண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் பண்ணியிருக்கிற அந்த கேரக்டர் பேரு அது சொல்லலாம்ல சார், ராம் நாமி அப்படின்னு ஒரு ட்ரைபல் செக்ட்.
அந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னும் இருக்காங்களாம். அவங்களுடைய வாழ்க்கையே ராமருக்கு அர்ப்பணித்த வாழ்க்கை. அவங்க உடம்பு முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா அந்த போட்டோல பார்த்துருப்பீங்க, ராமநாமம் தான் எழுதியிருக்கும். நல்ல வேளை அவங்க உடம்புல எழுதிக்கிட்டாங்க, இல்லாட்டா அதுக்கு எவனாவது கேஸ் போடுவான். ஸோ ராமநாமிங்கிற அந்த ஒரு செக்டை பத்தி அந்த ரோல் என்ன பண்ண வச்சார். நான் தமாஷா அவர்கிட்ட சொன்னேன், 40 வருஷம் முன்னாடி வெள்ளை ரோஜா படம் பண்ணும்போது தான் மேக்கப்புக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு பொம்பளை வேஷம் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு தான் 1.5 மணி நேரம் ஆச்சு மேக்கப் போடுறதுக்கு. உழைச்சு பண்ண வச்ச அந்த ரோல். அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க பட்ட இன்னல்கள் இதெல்லாம் கூட ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு செக்ட் இருக்கு இந்தியாவிலங்கிறது பல பேருக்கு தெரியாது.
ஐயா, 2% தான் சார்ஜ் இருக்கு.
He has done a lot of research to do this movie.
யோ மச்சான், 2% தான் charge.
மோகன், I congratulate you. இந்த சமயத்துல இந்த நாட்டுல இப்படி ஒரு படம் கண்டிப்பாக நமக்கு தேவை. உங்க இந்த படம்ங்கிற இந்த கார் நல்லா ஓடும், கவலையே படாதீங்க. மோகனோட படங்கள் டிராபிக் நிறைய இருந்தாலுமே ஜம்முன்னு ஓடும் அந்த வண்டி. இப்போ கொஞ்சம் டிராபிக் எல்லாம் கிளியர் ஆயிருக்குது, அதனால கிளீனா ஓடுங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. Hats off for such a wonderful production. இதில் எனக்கும் வாய்ப்பு தந்த ப்ரொடியூசருக்கும் முக்கியமா என் நண்பர் திரு மோகன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நடிச்ச ஒத்தத்தரும் என்ன பிரமாதமா நடிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு 3 அழகான ஹீரோயின் பக்கத்துல என்ன உட்கார வச்சாங்க. எனக்கு 76 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கு. முந்தா நேத்தி தான் என்னுடைய பிறந்த நாள். 9th அன்னைக்கு I had my birthday also. So அதனால தான் சேஃபாக என் பக்கத்தில் உட்கார வச்சாங்கன்னு நினைக்கிறேன் அவங்கள. Thank you for being so lovely and doing so well in the movie. Everyone, Natti Gitti, அத்தனை பேரும் they have lived the role. I congratulate them. டெஃபினட்டாக இது வந்து எல்லா பட விழாவிலையும் சொல்ற மாதிரி வெற்றி பெறும் சொல்ல பார்த்த உங்களுக்கே ஒரு சின்ன வைப் வந்திருக்கும். இந்த படம் ஓடுங்கிறது மட்டும் இல்லை, ஓடணும் அப்படிங்கிறது நான் ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறேன். Thank you. With your kind permission, I would like to leave because I have a function waiting. Thanks a lot, sir. God bless.
Thank you sir, thank you so much for joining sir. மிக்க நன்றி. அடுத்தபடியாக ஆக்டர் மாருதி அவர்களை அன்போடு மேடைக்கு அமர அழைக்கிறோம். Sir, thank you. So அடுத்தபடியாக மும்பையில் எம்எல்ஏவாக இருக்கும் கேப்டன் தமிழ் செல்வன் அவர்களின் சகோதரர் திரு மோகன் அவர்களை சில வார்த்தைகள் பேச வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். தமிழ் திரையுலகிலே ஐயா பெரியவர் ஒய்ஜிஎம் ஐயா அவர்களையும் ஐயா வேலராமூர்த்தி மற்றும் உள்ள நட்டி சார், இந்த படத்தினுடைய கதாநாயகிகள் ஜிப்ரன் சார், எடிட்டர் மற்றும் உள்ள ஒட்டுமொத்த டெக்னீஷியன், இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் மும்பை தமிழர்கள் சார்பாக பணிவான வணக்கம். இந்த படத்தினுடைய பூஜையை வந்து எனது மூத்த சகோதரர், மும்பையில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தான் நிதின் தேசாய் ஸ்டுடியோ கர்ஜெட்டில் மும்பை அவுட்டரில் இருக்கிற நிதின் தேசாய் ஸ்டுடியோவில் சாமி மட்டும் மங்களகரமாக அந்த பூஜையை துவக்கி வச்சார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கே நிறைய இஷ்யூஸ் போணுச்சு. அவ்வளோ பிரச்சனையும் ரொம்ப அசாத்தியமாக என உடன்பிறவா சகோதரர் மோகன்ஜி அவர்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க, உங்கள் குடும்பம் நம்ம சகோதரர் அண்ணன் எம்எல்ஏ மட்டும் எங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டிவாக இருந்தால் போதும், நான் டெஃபினட்டாக அந்த படத்தில் ஜெயிச்சிருவேன். டே அண்ட் நைட்டு அவ்வளவு எஃபோர்ட் போட்டு அந்த படத்தை ஒர்க் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் அங்கே இருந்தோம். அண்ணன் எம்எல்ஏ வந்து ஒரு 38 நாள் 28 டேஸ் என்னமோ ஷூட் போணுச்சு. அண்ணன் எம்எல்ஏ வந்து ஒரு டீமே அங்கே மோகன் சார் பக்கத்திலே இருக்க வச்சுட்டார். மராட்டி படங்களுக்கு நிறைய லாங்குவேஜஸ்ல இந்த நிதின் தேசாய் ஸ்டுடியோவில் ஷூட் போனது. அதில் அங்கே உள்ளவங்க சில பார்சியாலிட்டி பண்ணாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் பிரச்சனைகள் வந்தது. அத்தனை பிரச்சனைக்கும் கொஞ்சம் கூட தயங்காம நாங்கள் ஒரு டீம் அண்ணன் வந்து அங்கேயே வச்சிருந்தார். அந்த பேக்கப் ஆகி போறது நிதின் தேசாய் ஸ்டுடியோவில். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, டெக்னீஷியன்லேருந்து அவ்வளோ பேரும். அதனால இதே மாதிரி ரஞ்சித் சார் கூட கபாலின்னு சொல்லிட்டு ரஜினி சாரை வச்சு அண்ணனுடைய எம்எல்ஏ தொகுதியில ஒரு நாள் ஷூட் போனது. அங்கே வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அந்த லோக்கல்ல உள்ள லொக்கேஷன் மேனேஜர் நேரடியாக உடனே அண்ணனை தொடர்பு கொண்டு ரஜினி சாருடைய ஷூட்டிங் உங்கள் தொகுதியில் ஒரு பெரிய செட்டு போட்டிருக்கோம், அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி உடனே அண்ணனை தொடர்பு கொண்டார். நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு தமிழ் சினிமா மட்டும் இல்லை, என்னைக்கும் இன்றைக்கும் தமிழர்கள் 3 பேரோட தொடர்ச்சியாக எம்எல்ஏ ஆகி இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தமிழர்கள் எங்க இருந்தாலும் எந்த உதவினாலும் உடனே முன்னின்று அதுக்காக அண்ணன் எப்பவும் முன் வந்து அந்த உதவியை செஞ்சு கொடுத்துட்டு தான் தூங்குவார்.
லப்பர் பேண்ட் ரெண்டாவது
இன்னைக்கு உண்மையிலே வர வேண்டியது மும்பை மாநகராட்சி எலெக்ஷன் நாளை மறுநாள்.
வச்சா கூட உனக்கு போதும் தானே? ஆ.
ஒரு வாரமா நாங்களும் கம்ப்ளீட்டா ஒரு 5 பேர் மும்பையிலேருந்து வந்தோம். Day night daily mid night ஒரு 2 மணி 3 மணி. அதனால அங்கே மும்பை மாநகராட்சி எலெக்ஷன் நடக்குது. சுருக்கமாக முடிச்சிடுறேன். இங்கே வந்திருக்கவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடும் உலகம் முழுக்க பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களுடைய பேராதரவோடும் இந்த படம் மிகவும் மாபெரும் வெற்றி பெறும், இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறி மும்பை தமிழர்கள் சார்பாக மீண்டும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
சார்ஜரை போடு.
நன்றி, வணக்கம்.
Thank you sir, மனமார்ந்த நன்றிகள். அடுத்தபடியா நம்மளுடைய திரைப்படத்துடைய எடிட்டர் திரு தேவராஜ் அவர்களே சில வார்த்தைகள் பேசுவார் அழைக்கிறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சிருக்கும், கட்ஸ் பயங்கரமா பண்ணியிருக்காரு. நம்மளுடைய எடிட்டர் அவர்களே சில வார்த்தைகள்.
நான் லைவ்ல போட்டுருக்கேன். ஐயா 49 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, என்ன எந்த இடம்? நான் கைலாசம்.
ஹையஸ்ட் போயிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார், டைரக்டர் எல்லாருக்கும் எனக்கு நன்றி.
கலாய்க்கிறியா? குடு.
படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் சொல்கிற ஜெனரல் வேர்டு தான். பட் எடிட்டராக ஃபஸ்ட் ஆடியன்ஸ் நான் தான் இந்த படத்துக்கு. டேரக்டரோட பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம், டிஸ்கஸ் பண்ணோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
குடு.
ஒரு அனைவருடைய ஆதரவும் தந்து இந்த படத்தை வெற்றி பெற வைக்கணும்.
கையிலேயே வச்சுக்கலாம். தனார ரெண்டுமே கையில வச்சுக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
Thank you sir. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டீங்க, நன்றி.
152 போது.
ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல ஆர்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அந்த வகையில நம்மளுடைய ஆர்ட் டைரக்டர் திரு எஸ் கமலநாதன் அவர்களை சில வார்த்தைகள் பேச வருமாறு.
உன்னோட பெரிய ஸ்டாண்ட்ல வைக்க முடியாதா?
ஏன் பண்ண முடியுமா?
ஆ?
வணக்கம் அனைவருக்கும். பத்திரிகை நண்பர்களுக்கும் நடிகர் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ஸ்டாண்ட்ல வைக்க முடியாதா? அங்க ட்ரை பண்ணுவோம்.
இது நாங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள், நிறைய விஷயங்கள் கொண்டு வந்தார் மிஸ்டர் டேரக்டர். சின்ன சின்ன விஷயம்தான் முதல்ல ஆரம்பித்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய செட்டு வரும்ன்ற யாருக்குமே நினைக்கல. இது நல்லா வெற்றி பெறும்னு நம்புகிறோம். வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்தபடியா நம்மளுடைய டிஓபி பிலிப் ஆர் சுந்தர் அவர்களை அன்போடு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். ஸோ ஒரு ஆக்டர்ஸ்க்கு வர சவுண்ட் வந்து நம்மளுடைய டிஓபி அவர்களுக்கும் வருது அப்படின்னா அவரோட ஃப்ரேம்ஸ் பேசுது அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும்.
அட்டு அட்டுனா
எல்லாருக்கும் thanks.
ஏதோ
இந்த வாய்ப்பு கொடுத்த மோகன் சாருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி.
இப்படி பிடிச்சிக்கணுமா?
சார் உங்களுக்காக பயங்கரமா விசில்லாம் அடிச்சிருக்காங்க சார், அதுக்காக ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ராவா சொல்லிடுங்க சார்.
ஆக்சுவலி நான் ஒரு 10 இயர்ஸ் கேப் இங்கே தமிழ் சினிமாவில் யூஎஸில் செட்டில் ஆகிட்டேன். இந்த படத்துக்காக தான் நான் வந்திருக்கேன், திரௌபதி 2க்காக.
இதெல்லாம் வச்சு விளையாடாத குடு போதும்.
மோகன் சார் இருந்தால் அக்காரம் மூவி பார்த்துட்டு என்னை இந்த படத்துக்காக கூப்பிட்ருக்காரு.
அது பாவம் பாடா படுது. அந்த லைவ் பார்க்குறவங்க ஓடி போயிடுவாங்க.
சார் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்றனால உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது எடுக்கிறது சார்? ஏன் சார்
ஸோ
அப்பாடா இப்பயோ செட்டில் பண்ணிட்டேன்.
சார் அப்படியே பின்னாடி போயிட்டாரு. எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது சார் பீயிங் பீரியாடிக் ஃபிலிம் எடுக்கும்போது ஒரு டிஓபிக்கான அந்த விஷயம்?
75 ஓடுது.
இல்லை, சில விஷயங்கள் வந்து நேச்சுரலிசம் நாங்கள் இது பண்ணுறதுக்கு லைட்டிங்ஸ் எல்லாமே நாங்கள் ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் நிறைய இருந்தது. ஸோ கொஞ்சம் நிறைய கோஆப்ரேட் பண்ணிட்டு இது பண்ணோம்.
ஸோ டிஓபி சாருக்கே நர்வஸ் ஆகிட்டார். பட் உங்கள் ஃப்ரேம்ஸ் பயங்கரமாக பேசிடுச்சு சார் படத்தில். ரொம்ப நன்றி, thank you so much sir. அடுத்தபடியாக டயலாக் ரைட்டர் பத்மா சந்திரசேகர் அவர்களை சில வார்த்தைகள் பேச வருமாறு அழைக்கிறோம். ஸோ இவங்க தான் இந்த படத்தோட வசனகர்த்தா. நம்ம ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே தெரிஞ்சது, பவர்ஃபுல் டைலாக்ஸ் எல்லாமே எழுதியிருக்காங்க. Please ma'am, few words.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கதைக்கு எடுத்துட்டு இருக்க காலகட்டம் வந்து கொஞ்சம் குழப்பமான காலகட்டம். அதுக்கு முன்னாடியும் நமக்குள்ள போர்கள்லாம் நடந்திருக்குனாலும் நம்மளோட கலாச்சாரத்து மேல ஒரு தாக்குதல்ங்கிறது இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது. அதுல ஒர்க் பண்ணி நல்லா ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு எல்லாருக்கும் நன்றி. என்னோட வார்த்தைகளை பேசி அதுக்கு உயிர் கொடுத்த எல்லா ஆக்ட்ரஸ்க்கும், டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும், டப்பிங் இன்ஜினியர் எல்லாருக்கும் thanks.
வெற்றிகரமாக வச்சாச்சு.
இதுக்கு ஒரு படைப்பாளிக்கு வந்து வெற்றின்றது இன்னொரு சக எழுத்தாளரோட பாராட்டு. நல்லா இருந்ததுன்னு பாராட்டின வேல ராமமூர்த்தி சாருக்கு ஸ்பெஷல் thanks. நல்லா அண்ணாவுக்கு இன்னொரு ஸ்பெஷல் thanks. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Thank you ma'am, thank you so much.
வேற எல்லாம் மீறி போயின்னு நீ.
அடுத்தபடியாக டான்ஸ் கோரியோகிராஃபர் கனிகா சானி அவர்களை சில வார்த்தைகள் பேச வருமாறு அழைக்கிறோம். ஸோ நம்ம அந்த செலிப்ரேஷன் ஆஃப் சேஜ் அப்படின்ற பாடலே பார்த்துருப்போம். மூமெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருந்தது. ஒரு பீரியாடிக் ஃபிலிமுக்கு தேவையான கோரியோகிராஃபி வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி சார் இது
இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி தான்.
ஒரு ஸ்பெஷலான மூவியாக இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ இந்த வாய்ப்பை அளித்த என்னோட டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் முதற்கண் என்னோட வணக்கம் sir. Thank you so much sir. ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ இது ரொம்ப ஒரு பயத்தோட தான் போனோம். ஆனால் சார் எல்லாத்துக்கும் எங்களை ஈஸியாக, எங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு அங்கே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் டைரக்டர் சார் தான்.
என்ன பச்சை கலர்ல ஆயிடுச்சு?
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சாங் எடுக்கும்போது ஜானி சாக் சார் தான் கலக்குனாரு. அந்த மூமெண்ட்டை இப்போ வரைக்கும் எல்லாருமே செம ஹுக் மூமெண்ட்டாக சோஷியல் மீடியாவில் எடுத்து சென்ற எங்கள் பீப்புள்ஸ்க்கு ரொம்ப thank you.
ஐயா
So இங்கே மேடைகள் வீட்டிற்கும் அனைவருக்கும் நன்றி, thank you.
டர்ன் ஆஃப்.
இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். என்னால் பேச முடியல, என்னன்றது தெரியல, பயமாக இருக்கு. அங்கே எடுக்கும்.